ந குரோரதிகம் தத்வம் ந குரோரதிகம் தபஹ ந குரோரதிகம் ஞானம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மந்திரமூலம் குரோர்வாக்யம் பூஜாமூலம் குரோபதம் தியானமூலம் குரோர்மூர்த்திः முக்திமூலம் குரோः கிருபா. ஸ்ரீ சத்குரு மகராஜ் கி ஜெய். இன்னைக்கு விஜயதசமி, ஜெயத்தை கொடுக்கக்கூடிய நாள். ஜெயத்தை கொடுத்தக்கூடிய நாள் கொடுத்தது. ராமர் ராவணனை வதம் பண்ணி திரும்பி வந்த நாள் அப்படின்லாம் சொல்கிறார். நம்ம இப்போ தேவி மகாத்மியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சண்டி பாராயணம் சப்தசதி அப்படின்னு. சப்தசதினால் சப்தன்னா 7, சதம், சப்த சதி 700 மந்திரங்களை உள்ளடக்கியது. 700 மந்திரங்கள்னு பேர். சப்த சதினாலே சதம், 700 மந்திரங்களை உள்ளடக்கியது. எல்லாம் வந்து மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி மூன்றும் சேர்ந்த சொரூபம் சண்டிகா பரமேஸ்வரி. அசுரெல்லாம் எப்போதுமே அகோர தபஸ் பண்ணுவான். அகோர தபஸ்னா நம்மளால பண்ண முடியாதெல்லாம் பண்ணுவான். தலை கீழே நிற்பான், தலை குப்புற பண்ணுவான், ஜலத்துக்குள்ளே போய் தபஸ் பண்ணுவான். அன்ன ஆகாரம் இல்லாமல் தபஸ், எது முடியாதோ அப்படியெல்லாம் பண்ணுவான். பிரம்மா வந்த உடனே முதல் கேட்குற வரம் சாகா வரம் தான். மரணத்தில் ஒண்டியும் அவளுக்கு ஒரு பயம் உண்டு அசுராளுக்கு. அதனால் வந்த உடனே முதல் வரம் கேட்கறது சாகா வரம் தான் கேட்பான். பிரம்மா வந்து அது என்னாலேயே கொடுக்க முடியாதுப்பா, எனக்கும் மேலே இருக்குது, அதெல்லாம் என்னுடைய சிருஷ்டிக்கு அடங்காதது. ஏன்னா பிரம்மாவே சாஸ்திர கர்மமாக போஸ்ட்டு தான் பிரம்மாங்கிறது. பரமேஸ்வரன், அம்பாள், விஷ்ணுலாம் எப்போதும் இருக்கக்கூடியவர். பிரம்மாங்கிறது ஒரு போஸ்ட்டு தான். நம்ம இப்போ நம்ம லோகாயுதமாக ஒரு முதலமைச்சர் இருக்கார், இத்தனை எம்எல்ஏ எல்லாம் சேர்ந்து ஒருத்தரை நியமனம் பண்ணால் அவர் முதலமைச்சர். திடீர்னு அந்த எம்எல்ஏ எல்லாம் ஒரு மாறுதல் பண்ணி வேற ஒருத்தர் வரணும்னா மாறி விடுறார். இந்த மாதிரி பிரம்மா வரைக்கும் போஸ்ட்டு தான். பிரம்மாவே மாறக்கூடிய இடம்தான் அது. அதனால் பிரம்மாவே எங்கிட்ட இல்லைப்பா அது என்பார். உடனே அவன் என்ன கேட்பான்னா, எனக்கு ராத்திரியில் மரணம் வரக்கூடாது, பகலில் வரக்கூடாது, வெளியில் வரக்கூடாது, உள்ளுக்குள்ளே வரக்கூடாது, இப்படியெல்லாம் கேட்பான். அந்த மாதிரி ஒரு சண்டன் முண்டன் அப்படிங்கிற அசுரன், சும்பன் நிசும்பன் அவ அந்த அசுரன் வந்து கொடும் தபஸ் பண்ணினா பிரம்மா வந்த உடனே நேர வந்த உடனே இதான் கேட்டான், சாகாவரம் கொடுக்க முடியாத. அப்புறம் அவர் வந்து என்னால் அது முடியாதுன்னு சொன்னோன்னே எனக்கு ஸ்திரீனால தான் மரணம் வரணும்னு கேட்டான். ஒரு பெண்ணால தான் எனக்கு மரணம் வரணும் அப்படின்னு கேட்டான். ஏன்னா ஸ்திரீகளுக்கு வந்து நம்ம பாலான்னு சொல்கிறோம், குழந்தை. அதே அபலா அப்படின்னு பேர் ஸ்திரீகளுக்கு சம்ஸ்கிருதத்தில் ஒரு பேர் அபலான்னு. அபலான்னால் பலம் இல்லாதவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்மளுடைய சாஸ்திரத்திலேயே ஸ்திரீகளுக்கு ரொம்ப கடுமையான வேலையை சாஸ்திரம் சொல்லலை. இராணுவத்திலேயோ ஒரு யுத்த களத்திலேயோ போய் இருக்கிறதுக்கெல்லாம் சொல்லலை. ஏன்னா அவ பலம் இல்லாதவர்கள். அதனால இந்த அசுரன் என்ன நினைச்சான், பலம் இல்லாத ஒரு ஸ்திரீயா வந்து நம்மளை வதம் பண்ண போறா, அதனால நமக்கு மரணம் கிடையாதுன்னா, அதனால எனக்கு ஒரு ஸ்திரீனால தான் மரணம் வரணும்னு கேட்டான். காலங்கள் உருண்டு போச்சு. அவனுடைய அந்த துஷ்ட எண்ணங்கள் செய்கைகள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. ரிஷிகள்லாம் போய் அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டா. அப்போ அம்பாள் வந்து ஒரு சொரூபம் எடுத்துன்னு வந்து துர்கா மகாகாளி சொரூபம் எடுத்துன்னு வந்து வதம் பண்ணால் முடியல. அவனுக்கு பலம் ஜாஸ்தியாக இருக்கு. ஒரு தேவதையுடைய சக்தியினால அவனை அழிக்க முடியல. அதனால மகாகாளிட்டேந்து ஒரு சக்தி, மகாலட்சுமிட்டேந்து ஒரு சக்தி, மகா சரஸ்வதி, மூன்றும் சேர்ந்த சண்டிகா பரமேஸ்வரி அப்படின்னு. என்னால் கல்வி, வீரம், செல்வம் எல்லாமா சேர்ந்த சுரூபம். சில பேர் சொல்லுவா மகாகாளி அப்படின்னு இருக்கிறதுனால ஆத்துல அதெல்லாம் பண்ணக்கூடாது, மகாகாளின்னா நல்ல கோரமான உருவம் அப்படின்னு. ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி அப்படின்னு ஸ்லோகம் சொல்றது. பத்ரகாளி அப்படின்னால் சம்ஸ்கிருதத்தில் பத்ரம்னால் மங்களம்னு பேர், மங்களத்தை கொடுக்கக்கூடியவர். இப்போ நவநீதனுடைய அம்மா இருக்கா, குழந்தைகிட்ட ரொம்ப பிரியமாக இருக்கா, சந்தோஷகரமாக தான் இருக்கா. அவன் ஏதோ ஒரு பெரிய சேஷ்டை பண்ணுறான். அப்போ குரல் மேலே போகுது, உக்ரஸ்வரூபமாக ஆகும்.
ஏன் ஆகும்? நம்மளே சாந்தமாகவும் இருக்கோம், ஏதோ ஒரு காரணத்தினால கோபமும் பட வேண்டியது. அதனால அந்த அசுரனை அழிக்கிறதுக்காக வந்த ஒரு ஸ்வரூபம் தானே தவிர அவ ஜெகன்மாதா எப்போதும் சந்தோஷகரமா இருக்கக்கூடியவா தான். அதனால மகாகாளின்னா ஏதோ அது பயமான ஒரு பயங்கர ஸ்வரூபம் அப்படி இல்லை. அந்த அசுரன்னு சொன்னா யாருன்னா வெளியில ஒன்றும் இல்லை, அசுரன்னா அப்படி தானே, நம்ம மனசுல இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை அழிக்கிறதுக்கு அவ வந்தா. அதுதான் அசுரத்தனமான எண்ணங்கள் நமக்கு இருக்கணும், அந்த எண்ணங்களை அழிக்கிறதுக்காக வந்த தெய்வம் தான். அதனால அது வந்து மகாகாளின்னா என்னவோ அது ரொம்ப கோர ரூபமாக இருக்கும், அதை நினைக்கவே கூடாது. மகாகாளின்னு சொன்னாலே தோஷம் அப்படி எல்லாம் ஒன்றும் கிடையாது. இது நமக்கு அனுகிரகத்தை செய்வதற்காக வந்திருக்கு. ஒன்று என்ன, இப்போ வேதங்கள், வேதம்னா வேதங்களை ஆச்சாரஹீனம் நபுணந்தி வேதா அப்படின்னு இருக்கு. நான் வேத பாராயணம் பண்ணணும், வேதங்களை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு சிஸ்டங்கள் நிறையா இருக்கு. எனக்கு பிரம்மோபதேசம் ஆகியிருக்கணும், உபநயன சம்ஸ்காரங்கள் ஆகியிருக்கணும், ஒரு குருவை போய் ஆசிரயிக்கணும், அவ சொல்றதை கேட்டுண்டு அனுஷ்டானத்தோடு தான் வேதம் கற்றுக்க முடியும். ஆச்சாரம் இல்லைன்னா நான் வேதம் படிச்சும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் அதனால ரிஷிகள் என்ன பண்ணினான்னா எல்லாரும் மோட்சத்தை அடையணும். எல்லா சாதுர்வர்ணியம் மயாசிட்டம், எல்லாரும் வேதம் படித்தவன் மாத்திரம்தான் சத்கதியை அடையணும் அப்படிங்கிறது இல்லை. பிறப்பு எடுத்த எல்லாரும் சத்கதியை அடையணும். அதனால இதுக்கு ஜாதி மத எதுவுமே கிடையாது. ஒரு குருவை ஆசிரயித்து உபநயன சம்ஸ்காரங்கள்லாம் வேணும்னு அவசியம் இல்லை. ஸ்திரீகள் படிக்கலாம், வேதங்கள் ஸ்திரீகள் படிக்கக்கூடாதுன்னு இருக்கு. ஆனால் சண்டி பாராயணம் யார் வேணாலும் பண்ணலாம். பாமர ஜனங்கள்லேருந்து யார் வேணாலும். நம்ம குரு எல்லாருக்கும் மேலே சிதானந்தர்னு ஸ்ரீவித்யா கிரமமாக இருந்தார். அவர் சொல்லுவாராம், தொம்பங்குடிசையில் வரைக்கும் இந்த மந்திரங்கள் கேட்கணும், அந்த எப்போ கேட்க வருதோ அன்னைக்கு தான் பாரத தேசமே க்ஷேமமாக இருக்கும் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னால் எல்லாரும் உபாசனை எடுத்துக்கணும், எல்லாரும் அந்த உபாசனா மார்க்கத்தில் வரணுங்கிறத சொல்லுவாராம். எல்லாரும் குருவை ஆசிரியித்து இந்த மந்திரங்கள் உபதேசம் பண்ணிட்டு எல்லா கிரகங்கள்லையும் இந்த மந்திரங்கள் கேட்கணும் அப்படின்னு வாழ்ந்தா. அதனால நம்ம ரிஷிகள் சுலபமான மார்க்கத்தை நமக்கு இதை கொடுத்துட்டா. ஒரு குருவை ஆசிரியித்து நவாட்சரி மகாமந்திரத்தை உபதேசம் பண்ணிட்டு அவர் மூலமா இதை நம்ம கேட்டுண்டாலே இந்த மந்திரங்களை யார் வேணாலும் பண்ணலாம். ஜாதி மத வித்தியாசம் கிடையாது. குழந்தைகள்லேருந்து பெரியவாளோ ஸ்திரீகளோ புருஷாலோ யார் வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப சுலபமாக நமக்கு கொண்டு வந்துட்டா. நம்மளுடைய ஸ்லோகங்கள், மகா மந்திரங்கள் எல்லாமே நமக்கு ரிஷிகள்னால தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு எடுத்திருந்தா ஹயக்ரீவ அகஸ்திய சம்பாதே, ஹயக்ரீவர் வந்து அகஸ்தியருக்கு சொன்னால் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை சொன்னால் இன்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. நமக்கு எல்லாமே ரிஷிகள் தான் சொல்லியிருக்கா. ஆனால் ரெண்டே ரெண்டு ஒன்றையும் தெய்வமே நமக்காக சொல்லியிருக்கு. ஒன்று மகாபாரதம், கிருஷ்ணரே நேரடியாக தெய்வமே வந்து மனுஷனுக்கு சொன்னது. அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மாவே உபதேசம் பண்ணினார். அதே போல தேவி மகாத்மியம், இதுல வந்து 12வது அத்தியாயம் ஆரம்பம், தேவியுவாச்சா அப்படின்னு வருது. தேவி கூறுகிறாள், இந்த மந்திரங்கள் எங்கு சொல்லப்படுகிறதோ, யாரால் கேட்கப்படுகிறதோ அங்க நான் சாநித்தியமா இருக்கேன். அவளுடைய மனசுல என்ன காமனைகள் இருக்கோ எல்லாத்தையும் நான் பூர்த்தி பண்ணி தரேன். சர்வா பாதா பிரசமனம் திரைலோக்கியஸ்யாகிலேஸ்வரி, எல்லா விதமான மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இருக்க அது எல்லாத்தையும் நான் போக்குறேன் அப்படின்னு அம்பாள் சொல்றார். அம்பாளுடைய வாக்காலேயே சொல்லக்கூடியது. மீதி எல்லா இடத்துலையும் ரிஷிகள் தான் நமக்கு சொல்லுவார். ரிஷிகளுக்கு தான் மந்திர திரஷ்டா அப்படின்னு பேரு. மந்திர ஒலி அலைகள் இருக்கு, அதை நமக்கு வாங்கி நமக்கு சொல்லக்கூடிய பாபா தான். மந்திரங்களை பார்க்கக்கூடிய சக்தி, கேட்கக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்கு. அவ தான் நமக்கு எல்லாம் பண்ணா. ஆனா இது வந்து தேவியே நேரடியா நமக்கு வந்து சொல்ல, பாலகிரஹா விபூதானாம் பாலானாம் சாந்திகாரகம் சங்காதபேதே ஜனனாம் மைத்ரீ கரணமுத்தமம். குடும்பத்துல தம்பதிகளுக்குள்ள ஒத்துமை கொஞ்சம் அதுல ஏதாவது மனக்லேசங்கள் வந்தால் ஒத்துமையை நான் கொடுக்கிறேன். பாலானாம் சாந்திகாரகம் சங்க மைத்ரீ கரணமுத்தமம். மைத்ரீ கரணம்னால் அந்த குடும்பத்துக்குள்ள சந்தோஷமானது குதூகலம் எப்போதும் இருக்கும், அதை நான் கொடுக்குறேன்னு அம்பாலே சொல்றா. நமக்கு வேற என்ன வேணும் அதை தவிர? ஒரு 70 ஸ்லோகங்கள். ஏன்னா அந்த நம்ம சொன்னாபடி மகிஷாசுர அவனா வதம் பண்ணி சும்பன் நிசும்பனை தான் வதம் பண்ணின பிறகு அம்பாளுடைய கோபமானது உக்கிரமானது குறையவே இல்லை. அப்ப ரிஷிகள்லாம் நமஸ்காரம் பண்றா. நாராயணி நமோஸ்துதே நாராயணி நமோஸ்துதேன்னு ஒரு 21 மந்திரம் வரும். அம்மா உன்னுடைய கோபத்தை குறைச்சிக்கோன்னு நமஸ்காரம் பண்றா. அதுக்கு பேர் நாராயணி ஸ்துதின்னு பேர். 11வது அத்தியாயம். அந்த ரிஷிகள்லாம் நமஸ்காரம் பண்ண பிறகு சாந்தமாகி அம்பாலே 70 ஸ்லோகங்கள்னால பலஸ்ருதின்னு பேரு சொல்றா. பலஸ்ருதி எங்கேயுமே ஏற்கனவே சொன்னது போல ரிஷிகள் தான் சொல்லுவா நமக்கு, அவ சொன்னாலே போதும். இங்க தேவியே சொல்றா 70 மந்திரங்கள்னால ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கு என்னென்ன வேணும் என்னுடைய வாழ்க்கையில, எனக்கு ஆரோக்கியம் வேணுமா, உத்தியோகத்துல உயர்வா, புத்திர பிராப்தியா, என்ன வேணுமோ எல்லாம் நான் தரேன்னு அம்பாலே சொல்றேன் 70 ஸ்லோகங்கள்னால பலஸ்ருதி. அதனால இதுக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டாம். இந்த நாள் தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷம். சதுர்தசி தேய்பிறை சதுர்தசி பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி எப்போ நினச்சாலும் நம்ம பண்ணிக்கலாம். நாள் நட்சத்திரங்கள்லாம் பார்க்கணுங்கிற விஷ்ணு சஹஸ்ரநாமம் பண்ணுறோம், லலிதா சஹஸ்ரநாமம் பண்ணுறோம், நாள் நட்சத்திரம் பார்த்துருந்தா பண்ணுறோம், ஒன்றும் வேண்டாம். அந்த மாதிரி ஒரு குருமுகமாக எடுத்துட்டு அம்பாளுடைய சரணங்களில் பக்தியோட பண்ண வேண்டியது. இந்த மாதிரி விஜயதசமி, நவராத்திரி இந்த மாதிரி நாட்களில் பண்ணும்போது இன்னும் பல மடங்கு நமக்கு பல பிராப்தி ஜாஸ்தி. அதனால இது தேவியே சொன்னது. 13 அத்தியாயங்கள் 700 மந்திரங்களை உள்ளடக்கியது. அவ்வளோ ரொம்ப விசேஷமான மகா மந்திரங்கள் இது எல்லாமே. ஒவ்வொரு ஸ்லோகமுமே எல்லாம் ஒரு ராஜா ஒரு வைசியன் ரெண்டு பேரும் தான் அப்படி ஆரம்பத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கிறா. நமக்கு விட்டு போன ராஜ்யங்கள் வேணும்னு கேட்கலாம், எனக்கு மோட்ச பிராப்தி வேணும்னு ஒருத்தர் கேட்குறா. ரெண்டுத்தையும் அம்பாள் கொடுக்குறா. அதுதான் இதனுடைய மாஹாத்மியம். தேவி மாஹாத்மியம்னு பேர். மாஹாத்மியம்னாலே அம்பாளுடைய விசேஷ குணங்களை சொல்லக்கூடியது அப்படின்னு அர்த்தம். முழுக்க முழுக்க அம்பாளுடைய இதான் யுத்தங்கள், யுத்தம் முடிஞ்சு அம்பாளுடைய அனுகிரகமான அம்பாளுடைய பலஸ்ருதி தேவியே சொல்றா, தெய்வமே நேரடியாக சொன்னது. அதனால நமக்கு எல்லாம் சந்தோஷகரங்கள், நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ எல்லாம் கொடுக்கறதுக்கு தேவி சாநித்தியகரமாக இருக்கா. அதுவும் இந்த மாதிரி விஜயதசமி நன்னாளில் பண்ணும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷகரமானது. அதனால் நம்ம குடும்பங்களில் இந்த மந்திரங்களை சண்டி பாராயணங்களை கேட்கக்கூடியவா ஸ்ருதம் ஹரதி பாபானி ததா ஆரோக்கியம் பிரயச்சதி அப்படின்னு அந்த 70 பலஸ்ருதியில் வருது. பாராயணம் பண்றவாளுக்கும் பலன் உண்டு. யார் அதை கேட்கிறாளோ ஸ்ருதம் ஹரதி பாபானி, ஸ்ருதம்னாலே கேட்கறதுன்னு அர்த்தம். பாராயணம் பண்ணின பலன் கேட்கறதுனாலேயே கிடைக்கிறது நமக்கு அப்படின்னு அம்பாள் சொல்றார். இது எங்கு கேட்கப்படுகிறதோ, யாரால் கேட்கப்படுகிறதோ, யாரால் சொல்லப்படுகிறதோ அவர்களுடைய எல்லா பாபங்களிலிருந்தும் அவர்களை விடுதலை செய்கிறேன், பாபங்களிலிருந்து விடுபட்டு சந்தோஷகரமாக இருக்கிறதுக்கு அனுகிரகம் பண்றேன்னு அம்பாளுடைய வாக்காச்சே சொல்றா. ஸ்ருதம் ஹரதி பாபானி ததா ஆரோக்கியம் பிரயச்சதி. நமக்கு எல்லாருக்குமே ஆரோக்கியம் ரொம்ப வேணும். அதெல்லாம் நான் கொடுக்குறேன்னு எல்லாமே வருது. அம்பாளுடைய அந்த அனுகிரகம் குடும்பங்களில் எப்போதும் நிரந்தரமாக அந்த அனுகிரகம் இருக்கட்டும். இதை கேட்கிறவாளுக்கும் சரி, எல்லாரும் எல்லாருடைய குடும்பங்கள்லையும் இந்த பாராயணங்களை கேட்டு நடத்தி வச்சு நம்மளே பண்ணலாம். அல்லது தெரிஞ்சவாளை கூப்பிட்டு பண்ணி எல்லா விதமான அந்த அம்பாளுடைய பாதாரவிந்தங்களில் பக்தியோடையும் அம்பாளுடைய சாநித்தியம் எங்கும் நிறைந்திருக்கட்டும் அப்படின்னு குரு சரணங்களை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மேற்கொண்டு சண்டி பூஜை பாராயணங்கள் தொடர்வது. ஸ்ரீ ஜெகன்மாதா லலிதா மகாத்ரிபுரசுந்தரி மாதா கி ஜெய்.